Buy one get one free, கொண்டு வாங்கினா இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நிலாவரை கிணறுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பர் மார்ட் வந்து இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என்னடா தேவையான அரிசியிலேருந்து எங்களுக்கு தேவையான பேக்கெட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரே இடத்துல எனக்கு கிடைக்கிற மாதிரி எனக்கு கிடைச்சதுக்கு.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் நிலாவரை சந்திக்கு அருகாமையில் இருக்கின்ற லகரம் மாட்டில் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைய தினம் பின்னேரமாக பின்னேரம் கையோட வந்து திறப்பு விழா வந்து செய்திருக்கிறோம். அங்கே வந்து பார்ப்போம் என்னென்ன வில் என்னென்ன பொருட்கள் என்னென்ன ஆஃபரில் வந்து இருக்குதுன்ற காட்டிக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸுகள் எல்லாம் தொடர்ச்சியாக வருமென்று சொல்லிக்கொண்டு பாருங்கள் மக்களே. இப்போ வந்து கடை திறந்து பால் காய்ச்சி கொண்டிருக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது அடித்தது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாய் தரீனம். அதே மாதிரி அரை லிட்டர் அறுநூற்றி ஐம்பது ரூபா அறநூறுவாய் தரீனம். அதே மாதிரி பாருங்கள் பால் பட்டியல் எல்லாம் வந்து இருக்குது. இஞ்சாலயம் வந்து பதினஞ்சு இந்த சாமான்கள் எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு சதவீத விலைக்கழிவில் வந்து தருவினம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால சோயா மீட்டுகள், ஓட்ஸுகள், ஜூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இருபத்தஞ்சி சதவீத ஆஃபரில் கொடுக்கினோம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூட் கோழி சோடா இருக்குது, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இங்கே பாருங்க குத்து விளக்குகள் எல்லாம் வந்து வச்சு சைவ கலாச்சார முறைப்படி வந்து வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி. பப்பாசி பழம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்கணும். அதே மாதிரி நூறு கிராம் லெமன் முப்பது ரூபா. இங்கே வந்து பிஸ்கெட்டுகள் எல்லாம் வந்து அடுக்கி இருக்கிறேன் பாருங்க. மக்கள் அனைவரும் வந்து எல்லாரும் வந்து இந்த தங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருக்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் வந்து கடை ஓப்பனிங்லேயே வந்து இவ்வளவு மக்கள் வந்து
அதை அதை அங்க கொண்டு வாங்க. அங்க
இதில் பாருங்க, விஜித அரிசி இருக்குது அஞ்சு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
நிலாவரை சந்தையில் லகரம் மார்ட் இன்றைக்கு நாங்கள் திறந்திருக்கிறோம். ஸோ அவங்க வீட்டுக்கு தேவையான திங்ஸ்ல இருந்து எல்லாமே இங்கே மலிவான விலையில ஆஹ் தள்ளுபடியோட கிடைக்குது. கட்டாயம் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போகும்.
எங்களை வீட்டு பக்கத்துல புது கன்செப்ட் சூப்பர் மார்க்கெட் ரெண்டு தொடங்கி தொடங்கி இருக்கு லகரம் என்று சொல்லி. நான் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கோலி சோடா ட்ரை பண்ணேன், சூப்பராக இருக்குது.
எல்லாரும் கட்டாயம் கோலி சோடாவை ட்ரை பண்ணுங்க.
எல்லாரும் கட்டாயம் கோலி சோடா ட்ரை பண்ணி பாருங்க.
கட்டாயம் வாங்க லகரம் மார்ட்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் நீர்வேலியாலேருந்து நேராக வந்தீங்கன்னு சொன்னால் நீர்வேலியால் நேர வரைக்கையும் நிலாவரை சந்திக்கும் பக்கத்தில் வந்து இந்த லகரம் மார்ட் வந்து இருக்குது. இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆஹ் இன்றைக்கு முதல் முதலா எங்களோட நகரம் மாற்றுன்னு சொல்லி ஒரு சூப்பர் மார்க்கெட் உண்டு. இங்க நிலாவரை கிணறுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல ஓபன் பண்றதா சொல்லி இருந்தாங்க. ஸோ கேள்விப்பட்ட வகையில அது ஒரு வித்தியாசமான ஒரு புது கன்செப்ட்னு சொன்னதால சரி வந்து பார்ப்போம்னு வந்தேன். ஸோ ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல எவ்வளவு அழகா வந்து அதை வடிவமைச்சு அந்த இட பொருட்கள் நிறைய எங்களுக்கு எல்லா ஆஹ் பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி வசதியா செய்து வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் இங்க வந்ததுக்கு ஆம், அஹ் எனக்கு தேவையான அரிசியில இருந்து எங்களுக்கு தேவையான பேக்கெட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரே இடத்துல எனக்கு கிடைக்கிற மாதிரி எனக்கு கிடைச்சதுக்கு நான் நினைக்கிறேன் இது ஒரு நல்ல அருமையான ஒரு இடத்துல வந்து நகரம் மாட்டுன்ற ஒரு சூப்பர் மார்ட் வந்து இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா யாழ்ப்பாணம் அந்த மாதிரி ஒரு இடத்துல எங்களுக்கு இப்படி ஒரு சூப்பர் மார்ட் இல்லாதது இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமா தான் நான் அதை பார்க்கிறேன். ஸோ உண்மையிலே ஒரு நல்ல விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் இங்க நிறைய ந- பார்த்து இன்றைக்கு இன்ட்ரடக்டரி முதல் வ- வர்ற விலை கழிவுகள் நிறைய இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அதாவது buy one get one free, கொண்டு வாங்கினா இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ இன்றைக்கும் இந்த மாதம் முழுக்க இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஆஹ் அதை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணீங்கன்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நிலாவரை சந்தையில் ஒரு புதிய கடை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, லகரம் மார்ட். பேரே கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்குது.
என்ன சொன்னால், இந்த பிரதேசம் வந்து சுற்றுலா பிரயாணிகள் அதிகம் பெற பிரதேசம். குறிப்பாக கொழும்பு ஏனைய இடங்கள்லேருந்து வந்து இந்த நிலாவரை கிணறை பார்க்க வருவாங்க. ஆனால் அவங்க வர்ற நேரத்தில் நண்பர்களாயிடும். இந்த வெயில் நேரத்தில் அவங்க குளிர்பானம் குடிக்கவோ அல்லது அவங்களுக்கு தேவையான ஏதாவது யாழ்ப்பாணத்து பொருட்கள் வாங்கவோ அல்லது தேவையான ஏதாவது பொருட்கள் வாங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கடையுமே இல்லை. இப்போ நிலாவரை சந்தியில் இந்த கடை வந்ததால் அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு வித சந்தோஷமாக இருக்குது. சொன்னால் இப்படி ஒரு கடையில் போய் சாமானை வாங்கலாம் அப்படின்னு தான். கொழும்பில் இப்படியான கடைகள் இருக்கும். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இந்த கண்டெய்னர் மூலமாக ஒரு super market, mini super market, உங்களுக்கு தேவையான பொருளை மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சில பொருட்களை வாங்குகின்ற போது மேலதிகமாக ஒரு பொருள் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். நீங்கள் ஒரு லகரம் மாட்டுக்கு வந்து பாருங்கள், வித்தியாசத்தை உணர்வீங்க.